மாணவர்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்துவது என்பதை நமக்கு மத்தியில் தெளிவுபடுத்துவதற்காக மௌலானா மௌலவி நியாஸ் அஹ்மத் ஹஸனி அவர்களை அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி வ கஃபா வ சலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன அஸ்தஃபா அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சும்மா அரலஹும் அலல் மலாயிகதி ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹாஉலாஇ இன் குன்தும் சாதிகீன். வ கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் அன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா மலக்குமார்கள்ட்ட பேசினதற்கு பிறகு, நான் இப்படி ஒரு மனிதனை படைக்க போறேன், ஒரு ஹலீஃபாவை படைக்க போறேன், மனிதன் கூட சொல்ல ஹலீஃபாவை ஒரு பிரதிநிதியை படைக்க போறேன்னு சொன்னதற்கு பிறகு மலக்குமார்கள் மனிதனை பற்றி சொன்னது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீ இந்த உலகத்தில் ரத்தம் போட்டி குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பையா படைக்க போகிறாய் அப்படின்னு அல்லாட்ட கேள்வி கேட்கிறாங்க அவங்க. ஏன்னா மனிதர்கள் அந்த ஜின்களுடைய அந்த நடவடிக்கைகளை பார்த்து இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை அவர்கள் யூகித்து சொல்கிறார்கள். அல்லாஹ் தாலா அப்ப பதில் சொல்லல, அப்ப பதில் சொல்லல. இப்ப மலக்குமார்கள்ட்ட நான் படைச்ச படைப்பிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலை சொல்லணுமா இல்லையா? ஸ்பெஷல் சொல்லல அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். படைச்சதற்கு பிறகு மலக்குமார்கள் எல்லாத்தையும் சஜிதா சொன்னதற்கு பிறகு, சஜிதா செய்ய சொன்னதற்கு பிறகு அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? கூப்பிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, முதல் விஷயம் கத்து கொடுக்குறான். இப்ப அல்லாஹ்வுடைய டீச்சிங் மெத்தடாலஜி எப்படி இருக்குது? அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியணுமோ அது எல்லாத்தையும் கத்து கொடுக்குறான். என்னெல்லாம் அவங்களுக்கு தெரியணுமோ, எவ்வளவு தெரியணுமோ அவ்வளவு மொத்தமா கத்து கொடுக்குறான். இப்ப ஒரு டீச்சர்கிட்ட இருக்கக்கூடிய சுன்னத் என்னவா இருக்கணும், என்ன அவர் தெரிஞ்சிருக்காரோ அதை கான்பிடண்டா எவ்வளவு தேவையோ அவ்வளவு முழுமையா கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆயத்துல விளங்குது. அடுத்து சும்மா அரலகும் அலல் மலாயிக்கத்தி, இந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தனி சிஃபத்தா நான் படைச்ச படைப்புக்கும் உங்களுக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பிரிச்சு காமிக்கிறான். நீங்க நான் நீங்க இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நான் சொல்றதெல்லாம் செய்றீங்க, சஜிதா செய்ய சொன்னா சஜிதா செய்றீங்க, ருக்கு செய்ய சொன்னா ருக்கு செய்றீங்க, எல்லா வகையிலையும் நீங்கள் முத்தியாக இருக்கிறீர்கள், எனக்கு வழிபடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இருந்தாலும் கூட உங்களை விட இவர்களை நான் மேன்மையாக்கியதற்கு காரணம், ஆதமை நான் மேன்மையாக கூறுவதற்கு காரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன சொல்றான்? சும்மா அரலகும் அலல் மலாயிகத்தி, மலக்குமார்கள்ட்ட எடுத்து இந்த விவரத்தை சொல்லி சொல்றான், அம்பி உஹும்பி அஸ்மா இஹிம், நான் என்னெல்லாம் இப்ப ஆதமுக்கு சொல்லி கொடுத்தனோ அதை நீங்க சொல்லுங்க.
மலக்குமார்கள் அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதிர்ச்சி ஆயிட்டு எனக்கு தெரியாது, சுபஹானகலா இல்மலனா இல்லாம அல்லம் தனா, எங்களுக்கு எந்த இல்முமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மொத்தமா சொல்ல சொல்றான். இந்த இடத்துல முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்த பொறுப்பு தாலீம், கத்துக் கொடுக்கிற பொறுப்பு. யாருக்கு? மலக்குமார்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. இதை பார்த்த உடனேதான் மலக்குமார்கள் பிரமிச்சுட்டாங்க, இந்த சிபத்து நம்மள்ட்ட இல்லையே, இந்த தன்மை விளக்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லையே. அப்ப டீச்சர் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதன் மனிதனாக இருப்பதற்கான பிரதான அடையாளம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா அதையே சேவையாக செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் ஒரு டீச்சருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா இதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே இல்லை. ஆக முதல் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அறிமுகப்படுத்துவதே இவங்க ஒரு டீச்சர் அப்படின்னு தான் என்ன செய்யறான், அறிமுகப்படுத்துறான். ரெண்டாவது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஒரு டீச்சருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தன்மை முதல் விஷயம் என்னவாக, அச்சீவ் the success. இன்னைக்கு எல்லாருமே போராடுறது என்னன்னு சொன்னா, நம்ம சக்சஸ் எப்படி ஆகிறது, ஒரு விஷயத்துல சக்சஸ் எப்படி நான் உருவாகிறது, நான் சக்சஸ்ஃபுல் டீச்சரா எப்படி ஆகிறது. ஒரு சக்சஸ்ஃபுல் டீச்சர்கிட்ட இருக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, execution and inspiration can become bigger than innovation. புதுமையை விட தெரிந்தவற்றில் உத்வேகத்துடன் செயல்படுவது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு ஒரு நல்ல பெஸ்ட் டீச்சருக்கு அடையாளம் என்னன்னு சொன்னா, டீச்சரா இருந்துட்டு இன்ஜினியரிங்கை பத்தி யோசிக்க கூடாது. டீச்சரா இருந்து நான் டாக்டரா இருந்தா நல்லா இருந்திருக்குமே யோசிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா நமக்கு டீச்சிங்க்கு ஒரு பணியை கொடுத்துட்டான், ஒரு பொறுப்பை கொடுத்துட்டான். இப்ப புதுசா எதையாவது நான் யோசிச்சு புதிய இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறதை விட தனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை உத்வேகத்துடன் செயல்படுத்தக்கூடிய சமயத்திலே மிகப்பெரிய மாற்றம் என்ன செய்யும், உண்டாகும். அப்ப ஒரு டீச்சர்கிட்ட இருக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, எனக்கு அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கான், நான் இந்த பிள்ளைகளை அழகா புரிஞ்சு உணர்ந்து விளங்கி, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் மாணவர்களாக இருந்தார்களோ, எப்படி ஹிலிர் மௌலானா சொன்ன மாதிரி ஒவ்வொரு சஹாபியும் என்னின் மீது நபி பிரியமா இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்தாங்களோ, அது போன்று இந்த ஆசிரியர் ஒவ்வொரு மாணவனும் தன்னை காதலிக்குமாறு என்ன செய்யணும், வச்சிருக்கணும். அதுதான் முதல் விஷயம் டீச்சர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம். அடுத்து வாங்க பாருங்க, இதுல மூணு வார்த்தை எழுதியிருக்கு. ஒன்னு இருக்கு சான்ஸ், இன்னொன்னு இருக்கு சாய்ஸ், இன்னொன்னு ஆப்பர்ச்சுனிட்டி. இது மூணுக்குமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் தான், மூணுக்குமே வாய்ப்பு. ஆனா சான்ஸுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் சாய்ஸுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, சான்ஸு ஒருத்தர் உங்களை நினைச்சு நம்பி கொடுக்கிறது, இவர் டீச்சரா இருக்கலாம், நீங்க பாடம் நடத்தலாம், இதுக்கு பேர் சான்ஸ்.
ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, பொதுவா ரஹ்மான் ஸ்கூல்ல இருந்து என்ன செய்யுது, இங்க வந்து ஒரு பத்து டீச்சர் தேவை, பத்து சார் தேவை அப்படின்னு சொல்லி ஆப்பர்ச்சுனிட்டியா போடுறது, அதை பார்த்து யாராவது வர்றது. ஆனா சான்ஸ் கிடைச்சவங்களும் சரி, ஆப்பர்ச்சுனிட்டியா வந்தவங்களும் சரி, எப்பவுமே என்ன செய்ய முடியாது, ஒரு சக்சஸான இடத்துக்கு போகவே முடியாது. இதுல நடுவுல இருக்கு பாருங்க சாய்ஸ். யாரு சாய்ஸா ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து செய்கிறாரோ, நான் இதை சக்சஸ் ஆக்கியே தீருவேன், இதை நான் வளர் இதை வளர்த்தே தீருவேன், இந்த இடத்துல நான் ஜெயிச்சே தீருவேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஜெயிச்சதுக்கு பின்னாடி ஒரு அடிப்படை காரணம். நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா ஆனவரா இருக்கட்டும், அல்லது எவ்வளவு பெரிய அந்தஸ்துல உயர்ந்தவரா இருக்கட்டும், அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னு சொன்னா அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, நான் இதை தேர்ந்தெடுத்து செய்தேன். முதல் வார்த்தை அவங்க என்ன சொல்லுவாங்க, இதை நான் தேர்ந்தெடுத்தேன். அவங்க அந்த தேர்ந்தெடுத்ததுனால இது எனக்கு நான் செலக்ட் பண்ணிட்டேன், அதனால இதுக்காக வேண்டி நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போகுவேன், என்ன வேணாலும் செய்வேன்னு நினைச்சு இறங்கும் போதுதான் அவன் வெற்றியை நோக்கி என்ன செய்ய முடியும், நகர முடியும். ஆக சான்ஸா கிடைக்கிறதுலையோ ஆப்பர்ச்சுனிட்டியா கிடைக்கிறதுலையோ உங்களுடைய சக்சஸ் கிடையாது. ஒரு டீச்சர் இதை எப்படி எடுக்கணும், என்னுடைய சாய்ஸா எடுக்கணும், இது இதுல நான் சக்சஸ் ஆகியே தீர்வேன். அருமையான தாய்மார்களே, சகோதரிகளே, இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, காசுக்கு பின்னாடி ஓடுறாங்க, காசுக்கு பின்னாடி ஓடுறாங்க. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, காசுக்கு பின்னாடி ஓடுறவங்களுக்கு காசு கிடைக்கவே கிடையாது, காசு கிடைக்கவே கிடைக்காது. காசுக்கு பின்னாடி ஓடுறவங்களுக்கு காசு, நீங்க உங்களுடைய டேலண்ட்டுக்கு பின்னாடி எப்போ ஓட ஆரம்பிக்கிறீங்களோ காசு உங்களுக்கு பின்னாடி ஓடி ஆர ஆரம்பிச்சு. நீங்க எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, தப்பு இல்லை. ஆனா உங்களுடைய வேலை எண்பதனாயிரம் ரூபாய்க்கு இருக்குதா, அந்த எண்பதாயிரம் ரூபாயில அல்லாஹ் தாலா போய் உட்கார வைப்பாங்க. உங்களுடைய வேலை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு இருக்குதா, அல்லாஹ் தாலா அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கொண்டு போய் அமர வச்சே தீர்வான். நீங்கள் என்ன எஃபர்ட் கொடுக்குறீங்களோ, என்ன வெளிப்படுத்துறீங்களோ அந்த இடத்துல உட்கார வைக்கிறது அல்லாஹுடைய பொறுப்பு, அந்த இடத்துல அமர வைக்கிறது அல்லாஹுடைய பொறுப்பு. இதை நான் பல பேருடைய வாழ்க்கையில பார்த்திருக்கேன். முதல் விஷயம், நான் என்னுடைய பணத்துக்கு பின்னால் நான் ஓடவில்லை. நான் ஓடியதெல்லாம் என்னுடைய திறமைக்கு பின்னால், என்னுடைய அறிவுக்கு பின்னால், என்னுடைய முயற்சிக்கு பின்னால். யார் அதை நோக்கி ஓடுகிறார்களோ அவர்கள் சாய்ஸாக எடுத்தவர்கள் தான் செய்ய முடியும். அப்படி சாய்ஸா எடுத்து ஒரு டீச்சர் போயிட்டாங்கன்னு சொன்னா, நான் சொல்றேன், நீங்க இந்த இடத்துல நியத்தை வச்சுக்கோங்க, இது போன்று பிரம்மாண்டமான பல ஸ்கூலை நடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு அல்லாஹ் தஆலா உங்களை மௌத்துக்குள்ள என்ன செய்வான், உட்கார வைப்பான். அப்ப முதல் விஷயம் நம்ம சாய்ஸா எடுத்து செய்யற. அடுத்து வாங்க வேகமா பாருங்க, நாலு ரோடு இருக்கு. Beautiful road, desert road, forest road, river road. இந்த நாலு ரோடுல எந்த ரோட்ல போறதுக்கு விரும்புவீங்க? Beautiful road. எல்லாமே பியூட்டிஃபுல். ஏன் போறீங்க?
First ஒரு ரோடை பார்த்த உடனேயே அதில் பியூட்டிஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஆனால் நான் போகக்கூடிய ஊர் வந்து ரிவர் ரோட்டில் தான் இருக்குது, என்ன செய்ய முடியும்? நான் போகக்கூடிய இது, நான் திருச்சிக்கு போகணும், திருச்சிக்கிறது டெசர்ட் ரோட்டில் தான் இருக்குது, அப்போ நான் என்ன செய்ய முடியும்? அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய மனசு முதல்ல என்னன்னு சொன்னா, இது நாளில் எதை தேர்ந்தெடுக்கணுங்கும் போது ஏன் தேர்ந்தெடுக்கணுங்கிற கேள்வி நமக்கு வரல. இந்த நாலு ரோட்ல எதை தேர்ந்தெடுக்கணுங்கிற கேள்வி வரல. அப்படியே அந்த கேள்வியே வந்தாலுமே கூட என்னுடைய நோக்கம் எது? நான் திருச்சிக்கு போகணும்னா இந்த ரோடு தான் சரியா வரும்னா இந்த ரோட்டுக்குள்ளதான் நான் போய் ஆகணும். நான் இந்த ரோட்ல பியூட்டிஃபுல் ரோட்ல மதுரை வருது, ஆனா நான் போக வேண்டியது திருச்சி, அது இந்த ரோட்ல இருக்கு. நான் பியூட்டிஃபுல் ரோட்ல போனேன்னா நான் திருச்சிக்கு போயே சேர மாட்டேன். அப்ப எனக்குன்னு ஒரு இலக்கை நான் வைக்காத வரைக்கும் நமக்கு எது லேசா இருக்கோ அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருப்போம். இன்னைக்கு லீவ் விட்டா சந்தோஷம். ஒரு டீச்சருக்கு ஸ்கூல் லீவ்ல சந்தோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க ஒன்றா சக்சஸ்ஃபுல் டீச்சர் ஆகலைன்னு அர்த்தம். இன்னைக்கு ஏன் லீவ் விட்டாங்கன்னு ஏங்கணும், இன்னைக்கு ஏன் என் பிள்ளைகளை பார்க்க முடியலன்னு ஏங்கணும். அவங்க தான் சாய்ஸா அவங்க தான் சாய்ஸா எடுத்து செஞ்சவங்க. எப்ப லீவ் கிடைக்கும், எப்ப லீவு நமக்கு வரும், எப்ப நம்ம ஸ்கூல் முடியும், அதாவது யாரு டைமை பார்த்துட்டாங்களோ அவங்களுக்கு டைமே சரி இருக்காது. ஒருத்தருக்கு நேரம் சரியில்லைங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா அவர் நேரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். முடிஞ்சிருச்சு, நாலரை மணி ஓகே, அஞ்சரை மணி ஓகே, எனக்கு இது ஒரு ப்ராஜெக்ட், நான் இப்படி தான் செய்யணும், இவ்வளோ சக்ஸஸ் பண்ணணும், டெய்லி என்னை நான் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து வாங்க கொஞ்சம் வேகமா. நான் அஞ்சு பத்து நிமிஷத்துல ஆ அது வந்து பாருங்க, சான்ஸுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். நான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். சான்ஸுக்கு சொல்லிட்டேன், சாய்ஸ்னா என்ன அதையும் சொல்லிட்டேன், ஆப்பர்ச்சுனிட்டினா என்ன அதையும் சொல்லிட்டேன். அதாவது யாரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாதை தான், யாருக்கு சான்ஸ் கிடைக்குதோ அவங்களுக்கு ஒரு பாதை தான், யார் சாய்ஸா எடுத்துட்டாங்களோ அவங்களுக்கு பல பாதை. அதனால எதையுமே சாய்ஸை நோக்கி நகரக்கூடியவங்க கட்டாயம் என்ன செய்வாங்க, ஜெயிப்பாங்க. அடுத்து அப்படியே வாங்க. அதே போல அடுத்து முன்னா கொஞ்சம் முன்னாடி, இது எப்பவுமே நம்ம லைஃப்ல வந்து டிராஃபிக் சிக்னல் இருந்துக்கிட்டே இருக்கணும். Every day we make choices. Sometimes there are easy, sometime there are difficult. சில சமயம் நல்லாவும் இருக்கும், சில சமயம் நல்லாவும் இருக்காது. ஆனால் டெய்லி நான் என்ன செய்யணும், நில் கவனி செல், இதை நான் எடுக்கலாமா செய்யலாமா, செஞ்சா சக்சஸ் பண்ணிடலாமா, அதை யோசிச்சு சக்சஸ் பண்ணியே தீரணுங்கிற எண்ணம். அடுத்து வாங்க பாருங்க, இதுலயே ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்று இருக்கு டெவலப்மெண்ட், இன்னொன்று இருக்கு குரோத். ஆனா இது ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான், வளர்ச்சி. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. டெவலப்மெண்ட்டுக்கும் குரோத்துக்கும் என்ன இருக்கு, பெரிய வித்தியாசம் இருக்கு. டெவலப்மெண்ட் குரோத், அது குரோத் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் நாற்பது வயசு ஆகிறதுக்கு என்ன செய்யணும்? நாற்பது வயசு ஆகிறதுக்கு என்ன செய்யணும்?
உயிரோட இருக்கணும், சும்மா இருக்கணும். உயிரோட இருக்கணும், சும்மா இருக்கணும், அது வளரும். இதை பெருமையாகவும் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எனக்கு இருபத்தெட்டு வயசா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் முப்பத்தி மூணு வயசு ஆயிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு நான் சொன்னேன்னா என்ன ஒரு மாதிரி மண்டையில அடி அப்படித்தான் நினைப்போம். இது வளர்ச்சி இல்லை, வயது ஆகிறது காலம் கடை. அப்ப குரோத்துங்கிறது டெய்லி நடந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய முயற்சி இல்லாம ஏதாவது ஒண்ணு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது படிச்சவரா இருக்கட்டும் படிக்காதவரா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு புதுசா கத்துக்கிட்டே இருப்போம். இது வந்து சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் நமக்கு கத்துக் கொடுக்கலாம். ஆனால் இது அல்ல நம்முடைய டெவலப். என்னுடைய தனிப்பட்ட முயற்சினால நான் என்ன டெவலப் பண்ணிட்டேன். இன்னைக்கு நான் ஒரு மேக்ஸ் நடத்துறேன், அல்லது ஒரு சயின்ஸ் நடத்துறேன், அல்லது ஒரு அரபிக் நடத்துறேன். ஆனா இதுக்குள்ள இதை சார்ந்த என்ன விஷயத்தை நான் எக்ஸ்ட்ரா கத்துக்கிட்டேன்? ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு ஹதீஸ் நான் நடத்துறோம், ஒரு ஆலிமாக்கள் இருக்கீங்க, ஒண்ணும் இல்ல, ஒரு பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடணும்னு படிக்கிறோம். இந்த பிஸ்மில்லான்னு சொன்ன அந்த புக்கில் அப்படியே நடத்துறோமா? இல்ல இந்த பிஸ்மில்லாங்கிற ஹதீஸ் எந்த கிதாப்ல வந்திருக்கு? திர்மிதியில வந்திருக்கா? அப்துல்லா இப்னு மசூத் அறிவிச்சிருக்காங்களா? அப்துல்லா இப்னு மசூத்னா யாரு? அவங்களுடைய கேரக்டர் என்ன? இந்த ஹதீஸ்களை யார் யாரெல்லாம் அறிவிச்சிருக்காங்க? இந்த ஹதீஸ் மாதிரி இதுக்கு சார்ந்த எத்தனை ஹதீஸ்கள் இருக்கு, எத்தனை கிதாபுகள் இருக்கு, இதெல்லாம் ஆய்வு செஞ்சு அந்த பிஸ்மில்லாவை நடத்தினா இதுக்கு பேர் டெவலப்மெண்ட். அந்த புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லிட்டு போனா இதுக்கு பேரு குரோத். இது வருஷம் ஃபுல்லா நீங்க ஒரே டீச்சிங் தான் பண்ணிட்டு இருப்பீங்க, வருஷம் ஃபுல்லா ஒரே நிலைமையில தான் என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க, இருந்திருப்பீங்க. அப்ப டெவலப்மெண்ட்டுக்கும் குரோத்துக்கும் உண்டான வித்தியாசம் நாம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கணும். ஹதீஸுடைய விளக்கத்துல எழுதுறாங்க, ஒரு மூமினுடைய இரண்டு நாட்கள் ஒரே மாதிரி இருக்காது. நேற்று மாதிரியே இன்னைக்கு இருக்க மாட்டார். நேற்று மாதிரியே நேற்று என்னவோ அதை விட இன்று அவருடைய அமல்லையோ அவருடைய சிந்தனையிலையோ அவருடைய செயல்பாடுலையோ ஒரு கூடுதல் இருந்து கொண்டே இருக்கும். மூமினுடைய இரண்டு நாட்களும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஆனா நம்முடைய நாட்கள் ஃபுல்லா ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம டெவலப்மெண்ட்டுக்குள்ள வரல. அடுத்து வாங்க, முன்னேற்றம் உத்வேகத்தினால் ஏற்படும். அடுத்து வாங்க, வளர்ச்சி நிர்பந்தத்தினால் ஏற்படும். முன்னேற்றம் நம்ம செய்யக்கூடிய முயற்சினால நடக்கும், வளர்ச்சி தானா நடக்கும். ஒரு மரம் வள வளரணும்னா அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் டெய்லி எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. நட்டு வச்சா போதும், விதையை போட்டா போதும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது என்னுடைய முயற்சினால வளர்ந்துச்சுன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அடுத்து வாங்க, ரெண்டு இருக்குங்க. ஒன்று இருக்கு ஆக்டிவிட்டி, இன்னொன்று இருக்கு ப்ரொடக்டிவிட்டி. ஒரு ஆக்டிவ் பீப்புள், ஒரு ஆக்டிவ் டீச்சர் எப்படி இருப்பாங்க, ப்ரொடக்டிவிட்டி, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆனா ரெண்டு பேருடைய சித்தாந்தம் வேற. ஆக்டிவ் பீப்புள் டெய்லி காலையில எந்திரிப்பாங்க, பல்லு விளக்குவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க, ஆஃபீஸுக்கு போவாங்க, டீச்சிங் டீச்சர்னா டீச்சர் வேலைக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு பிடிக்க படிக்கிற பிள்ளைனா படிக்கிறதுக்கு போகும், சாயந்தரம் வரும், சாப்பிடும், விளையாடும், தூங்கும். ஒன்னாம் தேதி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரெண்டாம் தேதி இருக்கும், ரெண்டாம் தேதி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மூணாம் தேதி இருக்கும். இப்ப ஆக்டிவ் பீப்புளுக்கு டேஸ்ல இருக்கக்கூடிய ஞாபகங்கள் இருக்காது. போன மாசம் பதிமூணாம் தேதி என்ன செஞ்சோம் சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு எத்தனாம் தேதி?
பதினஞ்சு. ஏழாம் தேதி என்ன செஞ்சோம்? ஆக்டிவ் பீப்புள் டெய்லி ஒரே மாதிரி இருக்கும். டெய்லி அவரு டெய்லி என்ன காலையில தோசையை சாப்பிட்டுருப்போம், இல்லை இட்லியை சாப்பிட்டுருப்போம், அவ்வளவுதான். வேற எதுவும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. ஆனா ப்ரொடக்டிவ் பீப்புளுக்கு ஒவ்வொரு நாளும் ஞாபகம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பாரு. ஒவ்வொரு நாளும் அவருடைய உள்ளத்துல ஏதோ ஒண்ணு இருக்கும், இன்னைக்கு நான் இதை சக்சஸ் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு நான் இதை சக்சஸ் பண்ணியிருக்கேன், பட் டெய்லி எதையாவது ஒண்ணு சக்சஸ் பண்ணியிருக்கேங்கிறத நினைச்சு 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 பார்க்கிற மாதிரி இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய ஞாபகங்கள் நம்ம பிறந்தது, கல்யாணம் பண்ணது, வேற ஏதாவது ஒரு நாலஞ்சு நா நாட்கள் தான் நினைவுல இருக்குமே தவிர என்னுடைய ஒவ்வொரு நாளும் என்னுடைய ப்ரொடக்டிவ்ல என்ன இருக்கு. அப்ப ஆக்டிவ் பீப்புளுக்கும் ப்ரொடக்டிவ் பீப்புளுக்கும் உள்ள வித்தியாசம், யாரு ப்ரொடக்டிவா மாறுவாங்களோ, எந்த டீச்சர் ப்ரொடக்டிவா இருப்பாங்களோ அவங்க தான் ப்ரொடக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குவாங்க. எந்த டீச்சர் ஆக்டிவா இருக்காங்களோ, ஆனா இவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், எல்லா வேலையும் பார்ப்பாங்க, டெய்லி பாடம் நடத்துவாங்க, அவங்கள குற்றமே சொல்ல முடியாது ஆக்டிவ் பீப்புளை. ஆனா அவங்களுக்கும் வளர்ச்சி இருக்காது, அவங்களால யாருக்குமே வளர்ச்சி இருக்காது. ப்ரொடக்டிவ் பீப்புள்கிட்ட அவங்கள்ட்டையும் வளர்ச்சி இருக்கும், அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட என்ன இருக்கும், வளர்ச்சி இருக்கும். முடிச்சிருக்கோம். அடுத்து வாங்க. உற்பத்தி திறன் என்பது ஒரு பணியை முடிக்கும் ஒருவரின் திறமையின் அளவீடு. அடுத்து வாங்க. மிகுதியான செயல் அல்லது இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ஆக்டிவிட்டி. அடுத்து வாங்க. அடுத்து பாருங்கம்மா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட முடிச்சிடறேன், ஏன்னா நிறைய ஸ்லைடு இருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் ஒர்க். ஒரு கடையில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவருக்கு வயிற்று வலி அப்படின்னு சொன்னா என்ன செய்வார்? லீவு கேட்டுருவார். நான் இன்னைக்கு போறேன், எனக்கு லீவு வேணும். இவர் ஒர்க்கர். லீவு கொடுக்கல அப்படின்னு சொன்னா நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் என்ன முதலாளின்னு சொல்லிட்டு டென்ஷன்ல என்ன செய்வார், வேலையை விட்டு கூட போவார், அல்லது அவருக்கு எதுவும் தெரியாது. ஆனா பெர்ஃபார்மர்னா என்ன செய்வார்னா, உதாரணமா ஒரு மளிகை கடையில வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு இதே மாதிரி வயிற்று வலி இருந்துச்சுன்னா, அண்ணே லாரி வருது, லாரியை இறக்குறதுக்கு நான் சொல்லிட்டேன், இந்த வேலையை பண்ணிட்டேன், இவர் வந்து காசு கொடுப்பாரு, அதை முடிச்சிட்டேன், கொஞ்சம் வயிற்று வலியா இருக்கு, ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு அவகாசம் கொடுங்க. இவருக்கு பேரு பெர்ஃபார்மர். ஒர்க்கர் என்ன செய்வார், தனக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்பார். பெர்ஃபார்மர் என்ன பண்ணுவார், நிறுவனத்தை நோக்கி நகர்வார். என்னுடைய நிறுவனத்துடைய வளர்ச்சியில என்னுடைய இல்லாமை பிரச்சனையை உண்டாக்கிடக்கூடாது. இவருக்கு பேர் பெர்ஃபார்மர். என்னுடைய இல்லாமை என்னுடைய நிறுவனத்துல எந்த வகையில என்ன செஞ்சிடக்கூடாது, பிரச்சனையை உண்டாக்கிடக்கூடாது. இவருக்கு என்னன்னா, எனக்கு பிரச்சனைனா என் நிறுவனம் இல்லாம போனாலும் பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கான சொல்யூஷன் கிடைச்சே தீரணும். இந்த ஒர்க்கர் இருக்காங்களே கடைசி வரைக்கும் ஒர்க்கரா இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் நினைச்சுக்கிட்டா நல்லா கடுமையா உழைச்சா முன்னேறலாம், கடமையா உழைச்சவங்க எல்லாம் முன்னேற முடியாது. உழைக்கிறத அர்த்தத்தோட விளங்கி செஞ்சவங்க தான் முன்னேற முடியும். வெறும் கடுமையா உழைச்சிட்டாரு டெய்லி, அப்பனா டெய்லி மூட்டை தூக்குறவரை இந்நேரம் கோடீஸ்வரரா இருக்கணும். டெய்லி மூட்டை தூக்குறவரு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டையை தூக்குறாரு, நல்லா கடுமையா உழைச்சாரு. ஏன் அவர் வந்து இப்ப இருபத்தஞ்சு வயசுல மூட்டை தூக்குனவர் அறுபது வயசு வரைக்கும் ஏன் மூட்டையை தூக்கிட்டு இருக்காருன்னா அவர் ஒர்க்கர்.
யார் வந்து மூட்டை தூக்கும் போதே இந்த மூட்டை எ- இதுக்குள்ள என்ன இருக்கோ அதுக்கு முதலாளியா நான் ஆகணும்னு நினைக்கிறாரோ அவர் ஒரு நேரம் அரிசி ஆலையில வேலை பார்த்தாருன்னா அரிசி கடை ஓனரா ஆயிடுவார். ஏன் நிறைய பேர் ஓனர் ஆகுறாங்க, நிறைய பேர் ஒர்க்கரா இருக்காங்கன்னா, ஓனர்ஸ் ஃபுல்லா பெர்ஃபார்மர்ஸ். யாரெல்லாம் ஓனர் ஆயிருக்காங்களோ அவங்கெல்லாம் பெர்ஃபார்மரா இருந்திருப்பாங்க. ஏன்னா பெர்ஃபார்மரா இல்லாம ஓனராக ஆகவே முடியாது. யார் ஒர்க்கரா இருக்கிறாங்களோ அவங்களால எப்பவுமே என்ன செய்ய முடியாது, வளரவே முடியாது. அப்ப நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர்றேன், நான் இந்த பாடம் நடத்துறேன், நான் பெர்ஃபார்ம் பண்றேனா அதாவது ஒர்க் பண்றேனா அப்படிங்கிறத நம்ம கணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய கிருபையில பெரிய சக்சஸை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை தந்தருவானாக. வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.